ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ண அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நீங்கள் நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து போடவே இல்லை மக்களே. ஸோ நேற்று ஃபுல்லாகவே வந்து போட முடியல. முந்தா நேற்றும் எங்களை நம்மளால் வீடியோ போட முடியல. ஏன் எதுக்கு வீடியோ போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லோரும் உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம வீடு வந்து கேலி பண்ணுறது. அதனால் அந்த ஒரு சாமான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து காலையில் மூச்சு வாங்குது எனக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி வீடியோ ஒரு ஷார்ட்டாகவோ ஒரு சின்னதாகவோ ஒரு லாங்காகவோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வீடியோக்குள்ளே வந்துட்டேன். ஸோ எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? ஸோ சாமான் ஃபுல்லாகவே எடுத்துட்டேன் மக்களை பாருங்கள். சாமான் சாமான் ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். ஸோ இங்கே கேஷ் தரலன்றதுனால நம்ம இருக்கிறோம். ஸோ கேஷ் கொடுத்துட்டோம்னா நம்ம கிளம்பி போக வேண்டியதான். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நம்ம புது வீட்டில் ஃபுல்லாகவே செட்டிங் பண்ணி ஆயிடுச்சு. ஸோ ஏசி, கட்டில், பீரோங்கெல்லாம் ஒரு இடத்துல செட்டப் பண்ணி ஆயிடுச்சு. எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸோ இவங்க கேஷ் கொடுத்த உடனே நம்ம போக வேண்டியதுதான். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இங்கே தானே சாப்பாடு செய்யணும். சமையல் பொருளுங்க இங்கே இருக்கிறதுனால வந்து நம்ம இங்கே வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் அங்கே போய் டெய்லி படுத்துட்ருக்குறோம். ஓ இது எவ்வளோ சீக்கிரம் முடியும்னு தெரியல. அங்கேயுமே இங்கேயுமே இங்கேயுமே அங்கேயுமே அரைஞ்சிக்கிட்டே இருந்து உடம்பு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்படியே வாங்க, வீவா என்ன பண்ணுறாருன்னு காமிக்கிறேன். கொட்டட்டு கொட்டட்டு விவா பார்த்தீங்கன்னா பாபர் ஷாப் கடையே வச்சுட்ருக்கிறாருங்க பாருங்க.
சானம்மா.
ஆ
ம் எங்கே
பாபர் ஷாப் கடை நடத்திட்டு இருக்கிறாரு. முடி வெட்டிட்டு இருக்கிறாரு விக்ரம்க்கு. நாங்கெல்லாம் கடைக்கெல்லாம் இட்டுன்னு போகிறது இல்லைப்பா, வீட்லேயே நம்ம கட்டிங் போடுறது. பாருங்க, இந்த கட்டிங் நல்லா இருக்குதான்னு பாருங்க.
இன்னும் முழுசாக முடியல.
ஆமாம், இதெல்லாம் வீவாவே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிடுவார் அவனுக்கு.
எனக்கு தான் முடி வெட்டுறதுக்கு யாரும் இல்லை.
யாரனா கூப்பிட்டா உனக்கு வெட்டுறது.
அழகா அழகான பொண்ணு வந்து வெட்டினா வெட்டிப்பேன் நான்.
ம் ம் இதுதான் உனக்கு.
சூப்பராக ஒரு ஃபிகர் வந்து வெட்டினா வெட்டிப்பேன்.
ம் ம்
என்னடா விக்ரம்,
உள்ளாண்ட கேட்குற பாரு, அவன் என்ன சொல்லுவான் உனக்கு? அறிவு இல்லை.
என்ன இது?
ம்
ஆமாம், பிள்ளை தான் கேட்க முடியும். என்னடா,
சரி, நீயும் வெட்டிட்டு வா. உன் மூஞ்ச கொஞ்சம் காமி. இந்த பேர் அந்த தாடியும் அதுவும் கச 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 கசன்னு.
நம்ம போய் முடி வெட்டணும் வெட்டணும்.
ஆ
ரொம்ப சோகமான நாள் இன்றைக்கி எனக்கு. அதனால் போய் முடியை கண்டிப்பாக வெட்டணும். முக்கியமான நிறைய இடம் போய் பார்க்க வேண்டியது இருக்குது.
சோகமான விஷயம் காலையில் நம்ம கேள்விப்பட்டோம். அது எங்களுக்கே கொஞ்சம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீவாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா டெத் ஆகிட்டார் இன்னைக்கு. ரொம்ப சின்ன வயசு அந்த அண்ணாக்கு. ஸோ ரொம்ப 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 நல்ல மனுஷன். ஒரு சின்னதாக ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ரெண்டு காலுமே வந்து டேமேஜ் ஆனதுனால அட்மிட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அட்மிட் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கிட்ட ஆகுது. வீவா எவ்வளோ ட்ரை பண்ணார் அந்த ஜிஹெச்குள்ளே போய் பார்த்துட்டு வரலான்னு. பட் வந்து உள்ளேயே விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வாட்டி போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அவர் இறந்துட்டார். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படும் போதெல்லாம் அந்த அண்ணா நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஹெல்ப் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனீஷ் பாப்பா பிறந்திருக்கும் போதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். ஓ அதெல்லாம் என்னால் மறக்க முடியல. எப்படியாச்சும் போய் அந்த அண்ணாக்கு இன்றைக்கி வந்து போய் பார்த்துட்டு வந்துடணும். எப்படியும் ஹாஸ்பிட்டல் ப்ராசஸ்லாம் முடித்து வரத்துக்குள்ளே நாலு நாலரை மணி ஆயிரும். இப்போ போயிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம சாப்பிட்லனா கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்ல, அதனால் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த சாப்பாடு ரெடி பண்ண உடனே நான் போய் அந்த அண்ணாவை போய் பார்த்துட்டு வந்துடணும். அவன் மனசு காலையிலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஸோ நல்லவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நாளாக இருக்குது. நல்லவங்களாம் வந்து பட்டு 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 பட்டுன்னு எகிர்றாங்க. ஒரு மாரி மனுஷன் இன்னொரு வாட்டி வருமா வராதான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் வீவா ஃப்ரெண்டுங்களே பார்த்தீங்கன்னா வீவாக்கு கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு ஃப்ரெண்டுங்க. ஒரு ஃப்ரெண்டுலேயே அவரை மட்டும்தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவர் பேர் பார்த்தீங்கன்னா பிரசாந்த். ஸோ லாஸ்ட் டைம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு முன்னாடி அவருக்கு பாப்பா பிறந்தது. அந்த பாப்பா பிறந்ததுக்காக பர்த்டே வீடியோ வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ பர்த்டே கொண்டாடினாங்க. அந்த வீடியோ நான் கண்டிப்பாக வந்து லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள், போட்டிருக்கிறேன் நான். அந்த இதுக்கு கூட நாங்கள் போயிட்டு வந்தோம். அன்றைக்கி கூட ஒரு ரொம்ப சோகமாக தான் இருந்தார். ஸோ என்னடா இது லைஃபே இந்தமாரி இருக்குதே, ஸோ லைஃப்லேயும் கொஞ்சம் ப்ராப்ளம்ன்றதுனால அவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார் அவர் சொல்லி. இப்போ நான் இந்த வீட்டுக்கு வரும்போது கூட லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஸோ நான் செய்கிற சமையல் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குன்றதுனால வந்து என்னம்மா செஞ்சுருக்கிறேன்னு கேட்டார். சிக்கன் குருமாவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் செஞ்சுருக்கிறேன், தோசை செஞ்சுருக்கிறேன், நான் தோசை சுட்டு தரேன் சாப்பிடுங்கன்றதுக்கு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு எங்களை கூட நல்லா சிரித்து பேசிட்டு போனார். இப்படி பேசின ஆள் இன்னைக்கு இல்லை. ஸோ அதுதான் இன்னைக்கு இருக்கிற ஆள் நாளைக்கு இல்லை. அது இந்த உலகத்தில் நீயா நானா அப்படின்னு இருக்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்றா இருக்கிறது எல்லாரும் பார்த்தாங்கன்னா அதுவே ரொம்ப சந்தோஷம். இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே மக்களே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப்.